குட்டீஸ் குட்டீஸ் குட்டீஸ், நான் தான் riaakka வந்துட்டேன். ஆனால் குட்டீஸ், ஒன்று தெரியுமா? இது பண்ண ரொம்பவே கஷ்டப்பட்டேன் குட்டீஸ். பட் ஆனால் உங்களுக்காக ஈஸியாக சொல்லித்தரேன். ஃபஸ்ட்டு வீட்டில் இருக்க கல்யாண சீட்டை தான் எடுத்துக்கணும். இந்த கல்யாண சீட்டை வச்சு தான் நிறைய கிராஃப்ட் இதுவரை பண்ணியிருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா வேற என்னெல்லாம் கிராஃப்ட் பண்ணணும்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. ஃபஸ்ட்டு கல்யாண சீட்டை எடுத்து அதில் இன்சைடில் இருக்கிற பேப்பரை நம்ம எடுத்துப்போம். ஏன்னா அவுட் சைடில் நிறைய ஃப்ளவர்ஸ் இருந்துச்சு, அதை வேற எதுக்காவது நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இன்சைடில் இருக்கிற பேப்பரை எடுத்து அதில் டோராவோட பேக் மெஷர்மெண்ட் தான் ட்ரா பண்ண போகிறேன். இந்த மெஷர்மெண்ட்டை அக்கா போஸ்ட்டில் போடுறேன், பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. கூடவே வீடியோலையும் போடுறேன். இந்த மெஷர்மெண்ட் வரைஞ்சதுக்கப்புறம் சிசர்ஸை வச்சு பத்திரமா கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்புறம் நம்ம வரைஞ்சிருக்கிற எல்லா பக்கத்தையும் ஃபோல்டு பண்ணி எடுத்துக்கோங்க. கூடவே டோராவோட பேக் கலரான பர்பிள் கலர் பேப்பர் தான் எடுத்துக்கிறோம். ரெண்டு கலர் பேப்பர் இதுக்கு பர்ஃபெக்டா யூஸ் ஆச்சு குட்டீஸ். நம்ம மெஷர்மெண்ட் வரைஞ்சு கட் பண்ணி எடுத்த பேப்பர்ல பர்பிள் கலர் பேப்பரை ஒட்டி எடுத்துக்கோங்க. இதுக்கு உங்க அம்மாவோட ஹெல்ப்பை கேட்டுக்கோங்க, அப்போதான் பர்ஃபெக்டா வரும் குட்டீஸ். அப்புறம் எங்கெல்லாம் கம்மு போடணும்னு சொல்லி தரேன். ஜாயின் பண்ற ரெண்டு சைட்லையும் கம்மு போட்டுக்கோங்க. கம்மு போட்டுட்டு இது ஸ்டிஃபாக நிற்கணும்னா ஏதாவது பேப்பர் கிளிப் இருந்தால் அதை போட்டு கொஞ்ச நேரம் காய வச்சுக்கோங்க. இப்போ பேக்கோட கைப்பிடி தான் பண்ண போகிறோம். இதுக்கு பேலன்ஸ் இருக்கிற கல்யாண சீட்டில் நீளமாக அக்கா காமிக்கிற அளவுக்கு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதையும் கலர் பேப்பரால் கவர் பண்ணிட்டு இப்போ டோராவோட பேக்கு கண்ணும் வாயும் வரைஞ்சு எடுத்துப்போம். கூடவே மேப்புக்கும் கண்ணும் வாயும் வரைஞ்சு எடுத்துப்போம் குட்டீஸ். பார்க்கவே க்யூட்டாக இருந்துச்சு. தேவையான கலர்ஸை ஃபில் பண்ணிக்கோங்கம்மா. இப்போ வரைஞ்சி எடுத்தது எல்லாமே கட் பண்ணி எடுத்துப்போம். நம்ம காய வச்சிருந்த பேக்கை இப்போ கையில் எடுத்து அந்த பேப்பர் கிளிப்பை ரிமூவ் பண்ணிப்போம். அப்புறம் கைப்பிடியும் இப்போ ஸ்டிக் பண்ணிடலாம். கம் இருந்தால் கம்மை எடுத்து ஸ்டிக் பண்ணிக்கோங்க. இது ஒட்டுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கும், அதனால உங்க அம்மாவோட ஹெல்ப்பை கேட்டுக்கோங்க. கூடவே பேலன்ஸ் இருக்கிற கலர் பேப்பரில் ஒரு ஸ்கொயர் ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது சைடில் மேப் வைக்கிறதுக்கு செட் பண்ணிப்போம். இப்போ கடைசியாக கண்ணும் வாயும் தான் ஸ்டிக் பண்ணணும். அதுவும் ஸ்டிக் பண்ணியாச்சு. அப்புறம் வேற என்ன, மேப்புக்கு தான் கண்ணும் வாயும் ஸ்டிக் பண்ணணும். அதுவும் ஸ்டிக் பண்ணிட்டோம். பார்க்கவே க்யூட்டான டோராவோட பேக் ரெடி ஆயிட்டு குட்டீஸ். எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. அப்புறம் வேற எந்த கிராஃப்ட் பண்ணலான்னு கமெண்ட்ல சொல்லுங்க. கண்டிப்பா உங்களுக்காக அக்கா பண்றேன். அது வரைக்கும் டாட்டா, பபாய்.